அனு, அனு, கிளம்பு சீக்கிரம். ராக்கி தூங்கும்போதே கிளம்பிடணும். அவ முழிச்சிட்டா இன்னைக்கு ஸ்விம்மிங் கிளாஸ் போகிறதே சிரமமாயிடும் என்று ஸ்கூலிலிருந்து வந்ததும் வராததுமாக அவசரப்படுத்தினாள் ரேகா என்றுதான் சொல்ல வேண்டும். அவள் கவலையெல்லாம் அடுத்தவள் ராக்கி 3 வயதாகியும் வாய் திறந்து பேசாததுதான். மருத்துவரை அணுகிய போது இதெல்லாம் ரொம்ப சாதாரணம், சில குழந்தைங்க 6-7 வயதுக்கு கூட பேச ஆரம்பிப்பாங்க என்றார். மூத்த மகள் அணுவை ஒரு ஸ்விம்மிங் சாம்பியனாக்க வேண்டும் என்பது அவள் நீண்ட நாள் ஆசை, கனவு, லட்சியம் எல்லாம். தன்னால் முடியாததை மகளை வைத்து சாதிக்க நினைத்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அம்மா ப்ளீஸ், இன்னைக்கு கண்டிப்பாக போகணுமா? செவ்வாய்க்கிழமை எனக்கு டிராயிங் காம்படிஷன், ஒரு ரெண்டே ரெண்டு நாள் லீவு போட்டுடலாம். இன்னைக்கும் நாளைக்கும் கொஞ்சமாவது ப்ராக்டிஸ் செஞ்சாதான் அடுத்த நாள் நான் நல்லா வரைய முடியும் என்று தன் ஆவலை வெளிப்படுத்தி முகத்தை பரிதாபமாக வைத்து கொண்டு இறைஞ்சினாள் அனு என்றுதான் சொல்ல வேண்டும். நோவே, என்கிட்ட பர்மிஷன் கேட்காம உன்னை யார் டிராயிங் காம்படிஷனுக்கு பேர் கொடுக்க சொன்னது? நீ கட்டாயம் கிளாஸ் கட் பண்ணக்கூடாது தீர்மானமாக சொல்லி அவள் பதிலை எதிர்பார்க்காமல் விடுவிடுவென நடந்தாள் ரேகா என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் ரேகாவுக்கு தனக்கு தெரிந்த நுணுக்கங்களை கூட அந்த கோச் அணுவுக்கு சரியாக சொல்லித் தருவதில்லை என்று நீண்ட நாட்களாக எண்ணிக்கொண்டிருந்தாள். இத்தனைக்கும் கோச் கணவர் கார்த்தியின் அலுவலக நண்பர் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னம்மா ஞாயிற்றுக்கிழமை கூடவா கிளாஸ் என்ற மாமனாரை பொருட்படுத்தாமல் நடந்தாள் ரேகா. பின்னால் சென்ற அனு, இல்லை தாத்தா, இது அம்மாவுக்காக ஸ்பெஷல் கிளாஸ் என்று தாத்தாவுக்கு மட்டும் தெரியுமாறு லேசாக தலையில் அடித்து கொண்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சரியான நேரம் பார்த்து ராக்கி கண்விழித்து பிடிவாதமாக அழுது அடம் பிடித்து அவர்களுடன் தொற்றிக் கொண்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். இருசக்கர வாகனத்தில் செல்லும் வழியில் தான் தன் உபதேசங்களை ஆரம்பித்தாள் ரேகா. எடுத்தவுடன் தண்ணியில டைவடிக்கக்கூடாது, காலை தான் முதலில் தண்ணியில விடணும். நம்ம உடம்போட வெப்பநிலையும் தண்ணீரோட வெப்பநிலையும் சமநிலையை அடையும். அப்புறம் மெது மெதுவாக தான் நாம் நீச்சல் பழகணும், புரியுதா? உங்கள் கோச் சொல்கிறாருன்னு நீ டைவ் பண்ணாத, சரியா என்று சொன்னார். கவனம் முழுவதும் டிராயிங் காம்படிஷனில் இருந்ததால் அனு எதுவும் பதில் பேசாமல் பொதுவாக சரி என்று மட்டும் சொல்லி வைத்தாள். ராக்கி, நீ அக்கா ஸ்விம் பண்ற வரைக்கும் அமைதியா வேடிக்கை பார், இல்லைனா டாப்ல கேம்ஸ் விளையாடு, ஓகே என்றாள். எல்லாம் புரிந்தது போல தலையாட்டினாள் ராக்கி என்றுதான் சொல்ல வேண்டும்.
நீச்சல் குளத்தை அடைந்ததும் நடக்கப் போகும் விபரீதம் ஏதும் அறியாமல் ஓரத்தில் இருந்த நாற்காலியில் அமர்ந்து, சொல்லு ஜான்சி, ரேகா தான் பேசுகிறேன். இங்கே என் டாக்டர் கூட ஸ்விம்மிங் கிளாஸ் வந்திருக்கேன். ஆமாம், சின்னவ ராக்கியையும் கூட்டிக்கிட்டு வந்துட்டேன். வீட்டில் அவர் ஹவுஸு, மாமியார் மாமனாரில் தாங்க முடியாது என்று மொபைல் காலில் கவனம் செலுத்தினாள் என்று தான் சொல்ல வேண்டும். அம்மாவின் கவனம் மறைந்ததும் அனு வழக்கம் போல அருகே இருந்த ஏணியின் மீதேறி உற்சாகமாக டைவடிக்க துவங்கினாள் என்று தான் சொல்ல வேண்டும். சிறிது நேரத்தில் பொறுமை இழந்த ராக்கி அணுவை வேடிக்கை பார்க்க துவங்கினாள். தானும் அதுபோல செய்ய நினைத்து மெல்ல தத்தி தத்தி நடந்து சென்று அவ்வாறே அவளும் குதித்தாள். நீந்த தெரியாததால் மெல்ல மூழ்க தொடங்கினாள். பின்பு தன் பிஞ்சு கைகளை உயர்த்தி அம்மா என்று கத்தினாள். முதல் முறையாக குழந்தையின் குரல் கேட்டு மொபைலில் இருந்த கவனம் கலைந்து ஆனந்த அதிர்ச்சியிலிருந்து மீண்டு ரேகா வருவதற்குள் அனு அவளை மெல்ல தூக்கி குளத்திற்கு வெளியே எடுத்துச் சென்று முக்கினாலும் வாயில் நீர் சென்று தாங்க முடியாமல் அழுது கொண்டிருந்த ராக்கியை தேற்றினாள். ஒரு விதத்தில் ராக்கி வாய் திறந்து பேசியது ரேகாவை மிகுந்த மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருந்தது. இருப்பினும் இரவு டாக்டரை பார்க்கும் வரை இருப்பு கொள்ளவில்லை ரேகாவுக்கு என்றுதான் சொல்ல வேண்டும். இரவு குழந்தையை பரிசோதித்த குடும்ப doctor, she is perfectly alright, தேவைப்பட்டா வீசிங் இருந்தா நைட் இந்த சிரப் மட்டும் ஒரு ஸ்பூன் கொடுங்க, அப்புறம் ஒரு வழியா உங்க ரொம்ப நாள் கவலை தீர்ந்துச்சா என்றார். ரொம்ப thanks doctor என்று மகிழ்ச்சியுடன் அவரிடம் விடைபெற்றனர் இருவரும் என்றுதான் சொல்ல வேண்டும். முன்தினம் நடந்த விஷயங்கள் ரேகாவை லேசாக கலவரப்படுத்தியிருந்தன. ரேகா அதை வெளிக்காட்டி கொள்ளாவிட்டாலும் கார்த்தி அவளை உணர்ந்திருந்தான். எனவே அடுத்த நாள் ஸ்விம்மிங் கிளாஸுக்கு கார்த்தியையும் சேர்த்து கொண்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். நீச்சல் குளத்தை அடைந்ததும் கார்த்தி அருகிலிருக்கும் தைரியத்தில் அருகிலிருந்த நாற்காலியில் அமர்ந்து ரேகா வழக்கம் போல மொபைலில் கவனம் செலுத்தினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு ஓரமாக சென்று தான் புதிதாக வாங்கிய மொபைல் போனில் படம் பார்க்க தொடங்கினான் கார்த்தி என்றுதான் சொல்ல வேண்டும். நீச்சல் குளத்திற்கு வந்ததிலிருந்து அணுவை கவனித்த ராக்கி மெதுவாக சென்று அருகிலிருந்த நீச்சல் பலூன் ஒன்றில் தன் ஒரு காலை வைத்து கொண்டு அணு அருகில் சென்று குளத்தில் குதித்தான். குளத்திலிருந்த அணு அவளை லாவகமாக பிடித்து அவளை அந்த பலூன் வளையத்தில் செலுத்தினான். இதை படம் பிடித்து கொண்டிருந்த கார்த்தி செய்வதறியாது திகைத்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். இருவரும் சிறிது நேரம் நீந்தி மகிழ்ந்தார்கள். அனு கார்த்தி எடுத்த வீடியோவை திரும்ப திரும்ப காட்டுமாறு வற்புறுத்தி கொண்டிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
அடுத்த நாள் மாலை அம்மா கிளாஸுக்கு போலாமா என்று குதூகலத்துடன் கேட்ட அணுவை ஆச்சரியமாக பார்த்தாள் ரேகா என்றுதான் சொல்ல வேண்டும். என்னம்மா, வழக்கமா உங்க அம்மா தான் உன்னை விரட்டுவா, இன்னைக்கு அதிசயமா நீயே அம்மாவை கூப்பிடுற, டிராயிங் காம்படிஷன் என்னாச்சு என்று கேள்வியுடன் பார்த்தார் தாத்தா என்றுதான் சொல்ல வேண்டும். நான் தான் தாத்தா ஃபர்ஸ்ட் என்றாள் அனு உற்சாகத்துடன் என்றுதான் சொல்ல வேண்டும். நிஜமாவா, எங்க நீ வரைஞ்ச டிராயிங்கை காட்டு என்றார் தாத்தா ஆவலுடன் என்றுதான் சொல்ல வேண்டும். பாட்டி சொல்லி தந்த மாதிரி தான் வரைஞ்சேன்னு பையில் சுருட்டி வைத்திருந்த ஓவியத்தை மெதுவே திறந்து காட்டினாள் அனு. ஓவியத்தை பார்க்க ரேகாவும் பாட்டியும் ஆர்வத்துடன் சேர்ந்து கொண்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதில் முதல் நாள் நடந்ததை விளையும் பயிர்கள் என்ற தலைப்பில் அழகான ஓவியமாக தீட்டியிருந்தாள். என்ன அந்த ஓவியத்தில் ரேகா அமர்ந்து மொபைலில் கவனம் செலுத்தி கொண்டிருந்ததுதான் ஹைலைட் என்றுதான் சொல்ல வேண்டும். அணுவை சிறிது நேரம் முறைத்து பார்த்த ரேகா, உன்னை நான் டிராயிங் கிளாஸ்லேயே சேர்த்து விடுறேன் என்று சொல்லி மொபைல் ஃபோனில் எண்களை டயல் செய்து, சார் குழந்தைய ஸ்விம்மிங் கிளாஸில் சேர்க்கறதுக்கு குறைந்தபட்ச வயசு ஏதாவது இருக்கா என்ன என்று கோச்சிடம் விசாரித்து கொண்டிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். பாட்டியும் தாத்தாவும் அர்த்தத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டனர் என்றாள் என்றான்.